கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கிறிஸ்தவ மக்கள் அநேகரிடத்துல ஆசீர்வாதங்களை தேடுகிற செயல்பாடு இருக்குது. ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிற ஆண்டவரை தேடுகிற செயல்பாடு இல்லை. ஜெபம் பண்ணினாலும் தேடுறதுன்னா ஆசீர்வாதம், ஆண்டவரை தேடலை. கூட்டங்களுக்கு போனாலும் சபைக்கு போனாலும் ஆசீர்வாதமாக ஏதாவது கேட்கணும், வாக்குத்தத்தமாக ஏதாவது கேட்கணும், காம்ஃபர்ட்டிங்காக கன்சோலிங்காக ப்ராமிசிங்காக ஏதாவது கேட்கணும். அப்படித்தான் இருக்குதே ஒழிய ஆண்டவரிடத்துலேருந்து நாம் பேசி கேட்கணும், ஆண்டவரிடத்துல நாம் பேசணும், இந்த உணர்வுகள் அநேகரிடத்துல இல்லை. நீங்கள் ஆசீர்வாதங்களையே தேடிக்கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. ஆண்டவரை தேடினா ஆண்டவருக்குள்ள ஆசீர்வாதம் இருக்குது. அது என்னங்க ஆசீர்வாதத்தை தேடுறது ஆண்டவரை தேடுறது என்ன வித்தியாசம்? ஆசீர்வாதத்தை தேடுறதுங்கிறது ஆண்டவரால் நமக்கு என்னென்ன நன்மை செய்ய முடியும்னு நம்ம நம்புகிறோமோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் தேடுறது. இந்த உதவி எனக்கு செய்யும், இந்த சரீர சுகத்தை எனக்கு தாரும், இந்த பொருளாதார பிரச்சனை ஒரு விடுதலையை கொடும், இந்த பிரச்சனை இந்த வெளியே வருவதற்கு எனக்கு உதவி செய்யும், இந்த மாதிரி அவரால் என்னென்ன செய்ய முடியுமோ அதை கேட்குறதா ஆசீர்வாதங்களை தேடுறது. ஆண்டவரை தேடுறதுங்கிறது அவருடைய பிரசன்னத்தை தேடுறது, அவருடைய ஐக்கியத்தை தேடுகிறது, அவர் விரும்புகிற பரிசுத்தத்தை தேடுகிறது, அவர் விரும்புகிற நீதியை தேடுறது. அந்த மாதிரி ஆண்டவரை தேடுகிற பொழுது, அவருடைய நீதியை தேடுகிற பொழுது ஆண்டவருக்குள்ளதான் ஆசீர்வாதம் இருக்கு. நீதியை தேடினா ஆசீர்வாதம் தானாக வந்துடும். அதுக்காக ஆண்டவரிடத்துல வந்து எனக்கு இந்த நன்மை செய்யும், இந்த உதவி செய்யும், இந்த பிரச்சனை விடுதலையாக்கும் அப்படிலாம் கேட்கவே கூடாதுன்னு சொல்லுகிறோமா? இல்லை, அப்படி அர்த்தம் கிடையாது. ஆனால் ஆண்டவரிடத்துல ஜெபிக்க வருகிற பொழுது நாம் தேவைகளை பெற்றுக்கொள்ளுகிறதையே முதலிடத்துல வைக்கக்கூடாது. அந்த தேவைகளை கொடுக்கிற ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கணும். ஆண்டவரை என்னோடு இருக்கணும், நீர் என்னோடு இருக்கிறத நான் அறியணும், நீர் என்னோடு இருக்கிற நம்பிக்கையில் இந்த உலகத்தினுடைய என்னுடைய வாழ்க்கை பிரயாணத்தில் தொடர்ந்து செல்லணும், உம்முடைய பிரசன்னத்தில் வாழ்கிற நிச்சயத்தை எனக்கு தாரோம் அப்படின்னு அந்த பிரசன்னத்தை எதிர்பார்க்கணும். இப்போது ரூத்தருடைய புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரூத் இடத்துல நீங்கள் பார்க்க நேரிடுகிறதான ஒரு பெஸ்ட் கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெஸ்ட் ஆட்டிடியூட் என்ன பார்க்குறோன்னா, ரொம்ப ஞானமாக நகோமி இடத்துலேருந்து எந்த நன்மை வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் விடாமல் பற்றி கொண்டான். நீங்கள் எங்கே போனாலும் அங்கே வருவேன், எங்கே தங்குனாலும் அங்கே தங்குவேன், நீங்கள் வணங்குற கடவுளை நான் வணங்குவேன், நீங்கள் எங்கே வாழ்ந்து எங்கே முடிக்கிறீங்களோ அங்கே நானும் வாழ்ந்து முடியும். இதுதான் அந்த பர்சனலாக அந்த ஃபெல்லோஷிப்பை தேடுறது. அதனால் அங்கே ஆசீர்வாதம் வந்தது. அருமையானவர்களே, கிறிஸ்துவை தேடாமலே இன்றைக்கு அநேகர் நன்மைகளைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை செய் இதை செய்யும் என்று ஆண்டவருக்கு கட்டளை கொடுக்கிற வேலை தான் நடக்குது. கேட்போம், ஆண்டவரிடத்தில் நன்மை கேட்போம். ஆனால் இதுவே ஜெபம் அல்ல.
ஆ ஜெபத்தில் நம்முடைய மிக முக்கிய நோக்கம் என்னவென்றால், தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் நம்மோடு இருந்து நம்மை நடத்தும்படியான தேவ துணையை கேட்கிறோம். ஆண்டவர் என்னோடு வாரும், என்னை நடத்தும், எனக்கு என்னோடு இருந்து என்னுடைய வாழ்க்கை சூழல் எல்லாவற்றையும் நீர் பார்த்துக்கொள்ளும் அவ்விதமாக சொல்லி பிரசன்னத்தை தேடணும். கர்த்தரையும் அவருடைய சமூகத்தையும் தேடணும், கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் தேடணும். அதனால தான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க, அப்போ உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பரிசுத்தத்தை தேடுகிறதில்ல, நீதியை தேடுகிறதில்ல, உண்மையை தேடுகிறதில்ல, நற்குணம் சார்ந்த வாழ்க்கை முறை தேடுகிறதில்ல, கர்த்தரால் நடத்தப்படுகிற அனுபவத்தை தேடுறதில்ல. அதை தாரும் ஆண்டவர், இதை தாரும் ஆண்டவரை, உம்மால் அது கூடும் இது கூடும், உம்மால் ஆகாது ஒன்றும் கிடையாது, நீர் அப்படி சொல்லியிருக்கிற இப்படி சொல்லியிருக்கிறேன்னு ஆண்டவருக்கு ஊறுபட்ட வாக்குத்தத்தங்களை ஞாபகப்படுத்தி அந்த மாதிரி கிளைம் பண்ணுறது இல்லை. தேவனை தேடுங்கள், தேவ பிரசன்னத்தை தேடுங்கள், தேவ ஐக்கியத்தை தேடுங்கள். அவ்விதமாக தேடுகிற பொழுது அவருக்குள் தான் எல்லா ஆசீர்வாதமும் இருக்கிறது. அவருடைய ஐக்கியத்தை தேடுகிறவனுக்கு சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், நம்பிக்கை வரும், தைரியம் வரும், பரிசுத்தம் வரும், உண்மை வரும், ஒழுக்கம் வரும், எல்லாம் வரும். உங்கள் வாழ்வுக்கு தேவை நன்மைகளும் வரும். அதனால் நம்ம ஆண்டவரே தேடிக்கிட்டு அப்புறம் நமக்கு அவசியமாக நன்மைகளை தேட போனால் என்ன ஆகிறதா? அப்படி அல்ல. நம்முடைய நாம் தேடுகிற ஆசீர்வாதங்கள் கிறிஸ்துக்குள் இருக்கிறது. அவரை தேடுகிற பொழுது இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வரும். முதலாவது அவரை தேடுவோம், அவருடைய ஐக்கியத்தை தேடுவோம், அவருடைய பிரசன்னத்தை தேடுவோம். நிச்சயமாக நம்முடைய வாழ்வின் தேவைகள் சந்திக்கப்படும்.